கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே இன்றைய காலை வேத தியானம் நீதிமொழிகள் இருபது பனிரெண்டு கேட்கிற காதும் காண்கிற கண்ணும் ஆகிய இவ்விரண்டையும் கத்தர் உண்டாக்கினார் அலிலூயா அன்புக்குரியவர்களே கத்தருடைய சத்தத்தை ஆதாம் கேட்டபோது ஆதாமுடைய இருதயம் எவ்வளவு மகிழ்ந்திருக்கும் அது போலவே கத்தருடைய சத்தத்தை வசனத்தின் மூலமாய் வேதத்தின் மூலமாய் கத்தருடைய வார்த்தையின் மூலமாய் நாம் கேட்கும் பொழுது உண்மையாகவே நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் உண்டாகிறது அநேகர் ஆனால் கத்தருடைய சத்தத்தை கேட்பதற்கு காதை அடைத்துக் கொள்ளுகிறார்கள்

பார்க்கும்படி கத்தருடைய வசனத்தை பார்க்கும்படி தேவன் கண்களை கொடுத்திருக்கிறார் இன்னும் தேவன் நமக்கு வைத்திருக்கிற ஆழமான ஆசீர்வாதங்களை பார்க்கும்படியாகவும் கத்தர் கண்களை கொடுத்திருக்கிறார் ஆகார் மனாந்திரத்திலே அழுதால் வேதம் சொல்கிறது கத்தர் அவள் கண்களை திறந்தார் கத்தர் கண்களை திறந்த போது ஆச்சரியத்தை கண்டாள் நீரூற்றை கண்டாள் அதிசயத்தை கண்டாள் வாழ்வின் ஆதாரத்தை கண்டாள் காலை வேளையிலே உங்கள் காதும் உங்கள் கண்களும் கத்தருடைய வார்த்தையை கேட்கிறதற்கும் கத்தருடைய வசனத்தையும் அதிசயங்களை பார்ப்பதற்கும் கத்தர் திறப்பாராக இப்பிரபட்சத்தின் அதிபதியானவன் குருடாக்கி வைத்திருக்கிற எல்லா மனக்கண்களும் காலை வேளையிலே திறக்கட்டும் என்று ஜெபிக்கிறோம் ஜெபிக்கலாமா அன்பின் பரலோக பிதாவே இந்த காலை எங்கள் காதுகளையும் எங்கள் கண்களையும் நாங்கள் கர்த்தருடைய வார்த்தையை கேட்பதற்காகவும் கத்தருடைய அதிசயங்களை பார்ப்பதற்காகவும் ஆண்டவர் வைத்திருப்பதுக்காய் ஸ்தோத்திரம் இப்பொழுதும் அற்புதங்களுக்காய் அதிசயங்களுக்காய் ஏகுகிற பிள்ளைகள் மேல ஒரு அற்புதம் இப்பொழுதே நடப்பதாக இப்பொழுதே நடப்பதாக இயேசுவின் நாமத்தில் ஆமேன்